TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயமுத்தூர் மாநகரில் பதினாறு வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு
ஒன்பது எட்டு நான்கு மூன்று சுழியம் இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு.
உலகெங்கிலும் வாழும் TNTV இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த வாரத்தில் ஒரு பகிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு மகிழ்ச்சிகரமான தகவல். இளம் நடிகர் சிம்பு என்கிற சிலம்பரசன் அவர்கள் திருவருட்பெருவெளி தலத்திற்கு வந்து ஞானசபையில் வழிபாடு செய்துவிட்டு சென்றிருக்கிறார். இளையோரை ஈர்க்கக்கூடிய திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளற்பெருமானார் இளம் ஆளுமை ஆளுமைகளையும் ஈர்க்கிறார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருள் தற்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உலக அளவில் பிரபலங்களுக்கும் உணரத்தக்கதாக இருக்க இருப்பதை நாம் காண முடிகிறது. ஏராளமானவர் வந்துட்டு போகிறாங்க. இது சிலம்பரசனை நாம் குறிப்பிட்டு சொல்வதற்கு காரணம், அவரை பின்பற்றக்கூடிய ஏராளமான இளையோர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவருடைய ரசிகர்கள். அவர்களுக்கெல்லாம் இப்பொழுது வள்ளல் பெருமானார் யார், அந்த திருவருட் பெரு பெருவழித்தலம் என்றால் என்ன என்கிற ஒரு தேடல் உருவாகும் இல்லைங்களா. அந்த அடிப்படையில் தான் நம்ம சொல்கிறோம். நம்ம அவர் நடிகர் என்பதற்காக நாம் கூறவில்லை, இளையோர்கள் பின்பற்றக்கூடிய இளையோர்களை கொண்டவராக இருக்கார் அப்படிங்கிறனால நம்ம சொன்னோம். அதை நம்ம க ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். ஆயிரக்கணக்கான மக்கள் அதை பார்த்துருக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம இந்த காணொலி இடுவதற்கான அடிப்படை என்னென்னு வந்து பார்த்தா, இந்த ஒரு தகவலை கூறிவிட்டு அடுத்ததாக வழக்கு விசாரணை என்பது தொடர்ந்து தள்ளி சென்று கொண்டே இருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மே மாத வாக்கில் உயர்நீதிமன்றத்திலிருந்து வழக்குகள் வந்து குறிப்பாக பி சைட்டில் கட்டிக்கொள்ளலாம் என்பதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்திற்கு மனுதாரர் போனாங்க. மனுதாரர்கள் வினோத் ராகவேந்திரா மற்றும் வழக்கறிஞர் சுரேஷ் அவர்கள் உச்சநீதிமன்றத்தை அணுகுனாங்க. மனுக்களை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதி என்ன சொன்னாங்கன்னா, நீதிபதிகள் அந்த அனைத்து மனுக்களையும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணை சரியாக நடைபெறவில்லை, எனவே அனைத்து மனுக்களையும் ஒன்று சேர்த்து மீண்டும் முதலிலிருந்து விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தாங்க. அது மே மாத காலம் என்பதால் அப்போ ஜூ மே மாதம் வந்து நீதிமன்ற விடுப்பு வந்துருச்சு. வந்ததுக்கு பிறகு ஜூன் மாதத்திற்கு அந்த வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டது. அதற்கு பிறகு தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை அந்த வழக்கு தள்ளி போய்கொண்டே தான் இருக்கிறது. அது இடையில் நீதியரசர் அவர்களுக்கு அறுவை சிகிச்சை செய்த காரணத்தினாலும் விடுப்பு எடுக்கப்பட்டிருந்த காரணத்தினாலும் அது அப்படியே தள்ளி சென்றது. வழக்கு விசாரணை என்பது தள்ளி போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில் இந்த தருணத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பி சைட்டில் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது விழுக்காடு கட்டுமானங்களை கட்டியிருக்கிறார்கள் என்கிற தகவலும் நமக்கு வருகிறது. நான் இடையில போயிருந்த போது கூட ஒரு முறை பார்த்து விட்டு வந்தேன்.
அதன் பிறகு அதே வேளையில் வந்து பார்த்திங்கன்னா ஏ சைட்டில் அந்த தகரக்கொட்டைகளை அடைத்து வைத்து கொண்டு ஒன்றரை ஆண்டு காலமாக அதை அந்த பெருவெளித்தலம் என்கிற அந்த தலத்தினுடைய அடிப்படை தன்மையான புனிதத்தன்மையை வெட்டவெளித்தலம் என்று வள்ளற்பெருமானார் தெள்ளத் தெளிவாக சொல்கிறாங்க. திருவருட் பெரு வெளித்தலம் என்றே சொல்கிறாங்க. அந்த அதற்காக உத்தரங்கீத சிதம்பர மாலை என்று, உத்தரஞான சிதம்பர மாலை என்று அந்த போற்றி புகழ்ந்து இந்த நூற்றி ஆறு ஏக்கரை பற்றி பத்து பதினோரு பாடல்கள் பாக்கள் பாடி அதனுடைய புகழை தலைமேல் வைத்து கொண்டாடுகிறார் அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். அப்படிப்பட்ட அந்த நூற்றி ஆறு ஏக்கரில் ஏற்கனவே இருபத்தி ஐந்து ஏக்கரை அது தனியாரிடம் வள்ளல் பெருமானார் அவர் பெயரில் இருக்கக்கூடிய அந்த பட்டா நிலத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தாரை வார்த்து விட்டதார் விட்டு இருபத்தி இருபத்தைந்து ஏக்கரை தாரை வார்த்து விட்டார்கள் என்கிற தகவல் உயர்நீதிமன்றத்தில் தான் தெரிய வந்தது. அதே போல் ஒரு ஆறேகால் ஏக்கர் அங்குள்ள சிவாச்சாரியார் வைத்துக்கொண்டு வேண்டுமென்றால் நான் விலைக்கு விற்கிறேன் என்று சொல்லும் அளவிற்கு வள்ளலாருடைய இடத்தை எடுத்து ஆக்கிரமித்து கொண்டு அதை வள்ளலாருக்கே விலைக்கு விற்க தயாராக இருப்பதாக அவர் கூறுகிறாராம். பாருங்கள், எப்படிப்பட்ட ஒரு நினைப்பதற்கே நமக்கு வந்து மனம் வேதனையாக இருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து பார்த்திங்கன்னா அந்த முப்பத்தி நான்கு ஏக்கரை மீட்டெடுப்பதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிற எழுபத்தி ரெண்டு ஏக்கரிலும் தகரக்கொட்டைகளை வைத்து அடைத்து அந்த நூற்றி ஆறு ஏக்கர் திருவருட்பெருவெளித்தலம் உத்தரஞான சிதம்பரம் உத்தரஞான சித்திபுரம் என்கிற வள்ளற்பெருமானார் போற்றி புகழ்ந்து சந்திர சூரியர் ஒளிபெற விளங்கும் திருவருட்பெருவெளி தலத்திலும் சுடரே என்று அதை அதை கூறி முச்சுடர் ஆதியால் எச்சக உயிரையும் அச்சர காத்தருள் அருட்பெரும் ஜோதி என்கிற அந்த பாடல் மூலமாகவும் சந்திரன் என்கிற ஒளியும் சூரியன் என்கிற ஒளியும் நெற்றி பொட்டுக்கு நேர் எதிரே ஞானசபைக்கு நடுவே ஏழு மாயைகள், ஏழு மலங்கள், ஏழு குற்றங்கள், ஏழு தோஷங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ஏழு விதமான அந்த வண்ண ஏழு வண்ண திரைகளை அகற்றினால் அதன் பிறகு இறுதியாக திருவருட்பெருஞ்சோ திரு அருட்பெருஞ்சோதியினுடைய தரிசனம் நமக்கு கிடைக்கும், காட்சி கிடைக்கும் என்பதை வலியுறுத்தும் விதமாக ஒரு செயல்முறை விளக்கமாக அந்த ஞான சபையை அமைத்து அதை நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளித்தலத்தினுடைய ஒரு குறியீடாகவும் நான் இதை வைத்திருக்கிறேன் என்று வள்ளற்பெருமானார் அவ்வளவு தெளிவாக அனைவருக்கும் புரியும் வகையில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதையெல்லாம் நாம் உணராத வண்ணம் அங்கே மல்டி குசின் ரெஸ்டாரண்ட் கட்டுறோம், அங்கே வந்து ஒரு ஆடிட்டோரியம் கட்டுறோம், அங்கே வந்து ஒரு நீங்கள் ஒரு கேன்டீன் ஒன்று கட்டுறோம் என்றெல்லாம் அங்கே உள்ளே இறங்கி செய்வது வந்து இந்த திருவருட் பெரு பெருவெளித்தலத்தினுடைய அந்த அடிப்படையாக வள்ளல் பெருமானார் எதற்காக உருவாக்கினாரோ அது என்னவாக இருக்க வேண்டும் நினைத்தாரோ அதற்கு நேர் எதிரான செயல் இல்லையா? இதைத்தான் நம்ம தொடக்கத்திலிருந்து சுட்டி காட்டுறோம். இது நமது தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்காக சுட்டி காட்டல. வள்ளல் பெருமானார் சுட் எழுதியதை, வள்ளல் பெருமானார் பேசியதை, வள்ளல் பெருமானார் சிந்தித்ததை அவர் ஆவணப்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த ஆவணத்தை எடுத்து நினைவூட்டுகிறோம். அதுதான் நம்ம இப்போ செய்கிறோம். நம்ம இதுதான் இப்போ அடிப்படையாக இருக்குது. இப்படிப்பட்ட நிலையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெருவெளித்தலத்தினுடைய அந்த முப்பத்தி நான்கு ஏக்கரை மீட்பதற்கான எந்த நடவடிக்கையும் அரசு செய்யவில்லை என்பது நமக்கு வருத்தமாக இருக்கிறது. அதே போல இருக்கிற அந்த எழுபத்தி ரெண்டு ஏக்கரிலும் அந்த தகரக்கொட்டைகளை போட்டு அந்த நிலத்தை சிதைத்து சின்னாபின்னமாக்கி வைத்திருப்பது அதைவிட ஒரு பெரிய வருத்தம் அளிக்கக்கூடிய ஒன்று.
ஞான சபையில் அந்த குறிப்பாக அந்த முன்மண்டபம் வந்து சந்திர சூரியர் ஒளிபெற விளங்கும் திருவருட்பெருவழி தலம்னே சொல்லியிருக்காங்க. அப்போ தைப்பூசத்தன்று சந்திரன் இடது பக்கம் சந்திரன், வலது பக்கம் சூரியனும் கண்களுக்கு தெரிய வேண்டும். நேர் எதிரே ஏழு திரைகளை விளக்கிய அந்த அருட்பெருஞ்சோதியா தரிசனம் கிடைக்க வேண்டும். அதுதான் முச்சுடர் ஆதியால் எச்சக உயிரியும் அச்சர காத்தருள் அருட்பெருஞ்சோதினா சந்திரன் ஒரு ஒளி, சந்திரன் ஒரு சுடர், சூரியன் ஒரு சுடர், அக்கினி என்று சொல்லக்கூடிய அந்த நெருப்பு ஒரு சுடர், ஜோதி ஒரு சுடர், முச்சுடர் ஆதியால் எச்சக உயிரியும் அச்சர காத்தருள் அருட்பெருஞ்சோதினே சொல்றாங்க. சந்திர சூரியர் ஒளிபெற விளங்கும் திருவருட்பெருவழி தலத்தெழும் சுடரே அப்படின்னு சுடரே, அதைத்தான் சுடரதான் சொல்றாங்க. அந்த முச்சுடரில் இருக்கக்கூடிய அக்னியை குறிப்பிடுறாங்க, அருட்பெருஞ்சோதியை குறிப்பிடுகிறார்கள். இந்த தரிசனம் நமக்கு நமக்கு நல்லபடியாக கிடைக்க வேண்டுமே ஆனால் அந்த ஞானசபைக்கு முன்னே இருக்கக்கூடிய அந்த மண்டபத்தை உயர்த்தி அங்கே இடைவெளி விட்டு இரண்டு புறமும் பார்த்தால் அங்கே சந்திரனும் சூரியனும் கண்ணுக்கு தெரிவது தெரிவது போல கட்டப்பட வேண்டும். இதெல்லாம் தான் முதல்ல அடிப்படையாக செய்ய வேண்டும். அதே போல வள்ளல் பெருமானாருடைய இந்த சன்மார்க்க நெறி என்றால் என்ன? தர்மசாலைக்கு வந்து யாரெல்லாம் உணவு உண்ணலாம், எந்த மதம் சாதி மதம் க எதுவும் எந்த வேறுபாடும் இல்லாமல் அவர்கள் கொலை புலால் தவிர்க்காதவர்களாக இருந்தாலும் கூட தர்மசாலையில் உணவு உண்பதற்கு அனுமதி இருக்கிறது அப்படிங்கிற பார்க்கிறோம். ஆனால் ஞானசபைக்கு உள்ளே புகும்போது மட்டும்தான் கொலை புலால் தவிர்த்தல் வேண்டும் என்கிற அதையும் நம் மக்களுக்கு சுட்டிக்காட்ட வேண்டும். அதே போல தர்மசாலை என்பது இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுக்கக்கூடியது. அது எப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளல் பெருமானார் ஒரு பொது உடைமை தத்துவத்தோடு அதை அமைச்சிருக்காங்க. இருப்பவர்கள் தங்களிடம் உள்ள அரிசி, பணம் அல்லது எண்ணெய், மளிகை பொருட்களை கொண்டு வந்து தர வேண்டும், காய்கறிகளை கொண்டு வந்து தர வேண்டும். அதை இல்லாதவர்கள் சமைத்து இல்லாதவர்களுக்கு சமைத்து உணவாக கொடுக்க வேண்டும். ஏழை எளிய மக்களுக்கு, அடுத்த வேளை உணவில்லாதவர்களுக்கு அவர்கள் பசியாற்ற வேண்டும். பசி குறித்து எந்த ஒரு விஞ்ஞானி கூட இந்த அளவுக்கு வள்ளல் பெருமானார் போல நமக்கு உணர்த்தியதில்லை. முப்பத்தி ஐந்து விதமான அவத்தைகளை, மரண அவத்தைகளை கொடுக்கக்கூடியது பசி. எனவே அந்த பசியை போக்குதல் என்பதுதான் அடிப்படையாக இருக்கக்கூடிய தருமம். அதனால் தான் அதற்கு பெயர் தருமசாலை என்று வள்ளல் பெருமானார் வைத்தாங்க. ஆனால் நம்ம இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னா, எல்லா தர்மசாலைகள் சங்கங்களும் அந்தந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொண்டு போயிட்டு நாங்கள் சட்டி பானை வாங்கி தரோம், அடுப்பு வாங்கி தரோம், பணம் தருகிறோம் என்றெல்லாம் சிலர் செய்கிறாங்க. அவர்கள் அவ்வாறு செய்வது நாம் தவறுன்னு கூறல. ஆனால் அவர்கள் செய்யக்கூடிய அவர்களுக்கு ஒரு நிலைப்பாடு இருக்குது. என்ன நிலைப்பாடு? பெருவெளிக்குள் கட்டுமானங்கள் கட்டலாம் என்கிற நிலைப்பாடோடு இருக்காங்க. அது ஒரு தவறான பிழையான ஒரு நிலைப்பாடோடு இருக்காங்க. அவங்க கொண்டு போயிட்டு இந்த மாதிரி டொனேஷன்ஸுங்கிற பெயரில் அவர்கள் இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான தர்மசாலைகளுக்கு கொடுப்பார்களே என்றால், அதை பெற்றுக்கொண்டவர்கள் அடுத்து அந்த பெருவெளித்தலத்திற்குள் கட்டுமானம் கூடாது என்று சொல்ல அவர்களுக்கு மனம் வருமா? ஏனென்றால் பணம் கொடுத்தவர் யார்? கட்டுமானம் கட்டுங்களை கட்டலாம் என்று சொல்லக்கூடிய ஒருவர், ஒரு சார்புத்தன்மை உடையவர், ஒரு நடுநிலையானவரோ அல்லது வந்து வள்ளல் பெருமானாருடைய சன்மார்க்க நெறிகளையோ அறிந்து உணர்ந்து மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடியவர் அல்ல. ஒரு சார்புத்தன்மை, அதுவும் ஒரு கட்சியினுடைய ஒரு அரசியல் கட்சியினுடைய சார்புத்தன்மை கொண்டவர்களாக இருக்காங்க. அப்போ அவர்கள் வந்து இது போன்ற நன்கொடைகளை கொடுத்தால் அது வாக்குகளுக்கு பணம் கொடுப்பதை போல கையூட்டாக அது கருதப்படாதா?
எனவே அவர்களுக்கு ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அதனால தான் நம்ம சொல்கிறோமே தவிர மற்றபடி வசதி வாய்ப்புகளிலிருந்து ஒவ்வொரு தர்மசாலைக்கும் கோடிக்கணக்கில் பணம் கொடுத்தாலும் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஏனென்றால் அது பசியாற்றப் போகிறது, ஏதோ ஒரு உயிரினுடைய பசியாற்றப் போகிறது. ஆனால் ஒரு சார்புத்தன்மையுடையவர்கள் இவ்வாறு கொண்டு வந்து பணத்தை கொடுக்கும் பொழுது அது பெருவழித்தலத்திற்குள் கட்டுமானம் கட்டலாம் என்பதற்கான ஆதரவு திரட்டலாக அதை நம்ம கருத வேண்டியிருக்கிறது. எனவே அந்த ஒரு தன்மையோடு அதை அணுகினால் நாம் மகிழ்கிறோம். ஒன்று, ஏனென்றால் இது யாருடைய தனிப்பட்ட விருப்ப விருப்பம் அல்ல, வள்ளற்பெருமானாருடைய அவருடைய நெறிமுறை அப்படியே அவர் தெள்ள தெளிவாக வகுத்து கொடுத்திருக்காரு. அதை பின்பற்ற வேண்டும் என்று தான் நம்ம சொல்கிறோம் நம்ம. அதே போல் தற்பொழுது வந்து ஒரு மாநாடு நடத்துவதற்கான முயற்சிகளை இந்து சமய அறநிலையத்துறை மேற்கொண்டிருப்பதாக அறிகிறோம். இதற்காக கருத்து கூட்டு கருத்து கேட்பு கூட்டங்கள் எல்லாம் கலந்து ஆலோசனை கூட்டமெல்லாம் நடைபெற்றிருக்கிறது. அதில் பலர் வந்து பார்த்திங்கன்னா பெருவெளிக்கு வந்து கட்டுமானம் கட்டக்கூடாது என்று சொல்லக்கூடியவர்கள் பலரை அழைக்கவில்லை என்கிற ஒரு தகவலும் நமக்கு வந்து சிலர் கூப்பிட்டு சொன்னாங்க. அது பதினோரு மணிக்கு நிகழ்ச்சிங்கும் போது பதினொன்னே கால கூப்பிட்டு நீங்கள் வரலையா என்று கேட்பதாகவெல்லாம் தகவல், வெளியூரில் இருக்கக்கூடியவங்களும் எப்படி அப்படி வர முடியுங்கிற கேள்வியும் எழுந்திருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் அந்த மாநாட்டு மாநாட்டில் வள்ளற்பெருமானாருக்கு பெருமை சேர்த்து இருபத்தி ரெண்டு சன்மார்க்கிகளுக்கு பாராட்டு விழா என்பதாக ஒரு அறிவிப்பும் நாம் பார்த்தோம். அதுதான் மிக முக்கியமான இந்த இடத்துல சுட்டிக்காட்ட வேண்டியதாக இருக்குது. சன்மார்க்கி என்றால் யார்? வள்ளல் பெருமானார் தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க, சாகாதவரே சன்மார்க்கி என்று சொல்லிட்டா சொல்லிட்டாங்க. அப்போ இந்த இருபத்தி ரெண்டு பேர் என்று சொல்லக்கூடிய இந்த இந்து சமய அறநிலையத்துறை கூறக்கூடிய இந்த இருபத்தி ரெண்டு பேரும் சாகாத சன்மார்க்கிகளா? அப்படி அவர்கள் சாகாத சன்மார்க்கிகளாக இருந்தால் அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்துவதற்கு யாருக்கு தகுதி இருக்கிறது? அவர்களும் சாகாத சன்மார்க்கிகளாக மூத்தவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் அடிப்படை. ஆக இந்த சன்மார்க்கி என்கிற சொல் வந்து தவறுதலாக புரியப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் சொல்ல வரோம் நம்ம. என்ன காரணம்னா, வள்ளற்பெருமான் தெளிவாக சொல்லிட்டாங்க, சாகாதவனே சன்மார்க்கின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது யாரு? சாது. இவர்கள் சாதுக்களா? இந்த இருபத்தி ரெண்டு பேரும் அந்த பாராட்டு விழா நடத்தப்பட வேண்டியவர்கள், அவர்கள் சாது என்கிற தன்மை அடைந்து விட்டார்களா? சாது என்றால் யார்? சன்மார்க்கினா சாகாதவர், சாகாத மரணமில்லா பெருவாழ்வு வாழ்க்கை பெற்றவர் தான் சன்மார்க்கி. சாது என்றால் யார்? தேக சுதந்திரம், போக சுதந்திரம், ஜீவ சுதந்திரம் என்கிற மூன்று மூன்று சுதந்திரங்கள். உடல் சுதந்திரம், அதே போல இன்ப சுதந்திரம், அதற்கு பிறகு உயிர் சுதந்திரம். இந்த மூன்று விதமான சுதந்திரங்கள் யாரால் கொடுக்கப்படுகிறது மனிதர்களுக்கு? இறைவரால், அருட்பெருஞ்சோதி ஆண்டவரால் கொடுக்கப்படுகிறது. அப்ப இந்த மூன்று சுகங்களையும் மீண்டும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்கிட்டயே, ஐயா நீங்க தான் கொடுத்தீங்க, தயவு செய்து நீங்களே வச்சுக்கோங்கய்யா, எங்களுக்கு இது வேண்டாம் என்று மூன்றையும் கொண்டு அப்படியே அர்ப்பணித்து விட்டு சமர்ப்பணம் செய்துவிட்டு அடிமை சாசனம் எழுதி கொடுக்க வேண்டும். மூன்று சுதந்திரங்களையும் உங்களிடம் ஒப்படைத்து விட்டேன், இனி உங்களுடைய சுதந்திரத்தில் தான் நான் செயல்பட இயலும் என்று அடிமை சாசனம் எழுதி கொடுக்க வேண்டும். அவர்கள்தான் சாதுக்கள். ஆக சன்மார்க்கி என்ற சொல்லும் சாது என்கிற சொல்லும் மிக மிக உயரிய தன்மை நிலை கொண்ட சொற்கள், நிலையை குறிக்கக்கூடிய சொற்கள். எப்படி சிவம் என்று சொல்கிறோமோ, எப்படி முருகன் என்று சொல்கிறோமோ, அப்படிப்பட்ட மிக உயரிய நிலையை குறிக்கக்கூடிய இந்த இரண்டு சொற்கள் சன்மார்க்கி என்பதும் அதே போல சாது என்பதும். அப்ப மீதம் உள்ளவங்களா யாரு? நம்மளே வகையா பிரிச்சுக்கலாம். சன்மார்க்கி என்பது சாகாத மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வு பெற்றவரை தான் சன்மார்க்கி என்று சொல்ல வேண்டும். சாது என்றால் இந்த மூன்று சுதந்திரங்களையும் இறைவரிடம் திருப்பி அளித்துவிட்டு சன்மார்க்க பணியில் ஈடுபடக்கூடிய, முழு நேரம் ஈடுபடக்கூடியவர்களைத்தான் நாம் சாது என்று சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு செல்பவர்கள் எல்லாம் பக்தர்களாக இருக்கலாம், பின்பற்றாளர்களாக இருக்கலாம், அல்லது இந்த சங்கம் சங்கத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம். அப்படிதான் சொல்ல முடியுமே தவிர ச வெள்ளை உடை அணிந்தவர்கள் எல்லோரையுமே நம்ம வந்து சன்மார்க்கி என்று சொல்வதோ சாது என்று சொல்வதோ கூடாது. அது பிழையானது. எப்படி நம்ம வந்து ஒரு கவுன்சிலர் இருக்காருன்னா கவுன்சிலரை பார்த்து நீங்கள் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர்னு சொல்ல முடியுமா? ஒத்துக்குவாங்களா? எப்படி நீங்கள் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்த்து நீங்கள் முதலமைச்சர்னு சொல்ல முடியுமா? அதுபோல தான் ஒரு சன்மார்க்கி என்பவர் அவர் வந்து மிக உயரிய அந்த நிலை, அந்த நிலையை அடைந்தால்தான் முடியும். சாது என்பதும் அந்த நிலையை அடைந்து அதை நிலைத்து நிற்க வேண்டும். இந்த மூன்று சுகங்களையும் இழந்து விட்டு இறைவனிடம் அழித்து விட்டு அது இல்லாத இறை சுதந்திரத்தோடு அவர்கள் நிலைத்து நிற்க வேண்டும். அவர்கள் தான் சாதுன்னு சொல்ல முடியும். அப்படி கவுன்சிலர் போய் சீஃப் மினிஸ்டர்னு சொன்னால் அப்படி இருக்கும். அதுபோல தான் இருக்கிறது. எனவே தயை கூர்ந்து அந்த சன்மார்க்கி என்ற சொல்லையும் சாது என்ற சொல்லையும் சன்மார்க்கிய நிலை அடையாதவர்களுக்கு சாது நிலை அடையாதவர்களுக்கும் குறிக்க வேண்டாம் என்று தாழ்மையோடு நாம் கேட்டுக்கொள்கிறோம். இது வள்ளற்பெருமானார் சொன்னது தானே தவிர நம்ம கற்பனையில் சொன்னதில்லை. அவர் குறிப்பிட்டிருக்கார். கல்பட்டு ஐயா மட்டும்தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடிமை சாசனம் எழுதி கொடுத்தவராக முதல்ல இருக்காங்க. வள்ளல் பெருமானாரும் எழுதி கொடுத்திருக்காங்க. ஆக வள்ளல் பெருமானாரே நீங்கள் வந்து இறைவருக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்தவர், கல்பட்டு ஐயாவை எழுதி கொடுத்தவர் அப்படின்னா அவர்கள் தான் அதில் அதில் வந்து கல்பட்டு ஐயா வந்து சன்மார்க்கி இல்லை, கல்பட்டு ஐயா சாது தான், வள்ளல் பெருமானார் தான் சன்மார்க்கி. ஏன்னா அவர் மரணமில்லா பெருவாழ்வு நிலையை அடைஞ்சிருக்காங்க. ஆக இதுதான் அடிப்படை. அப்போ இப்படிப்பட்ட ஒரு நிலையில் நம்ம வள்ளல் பெருமானாருக்கு பாராட்டு விழா நடத்த முடியுமா? நம்ம அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு பாராட்டு விழா நடத்த முடியுமா? எனவே இதை நம்ம நடத்தட்டும், நிகழ்ச்சிகள் நடத்தட்டும், மக்களிடம் பெருமைகள் கொண்டு செல்லட்டும். அதே வேளையில் இந்த வள்ளலார் இருநூறு நிகழ்வுகளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வள்ளலார் இருநூறு நிகழ்வு ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் நடந்தது. ஒரு வாரத்திற்கு அது ஒரு நிகழ்ச்சியில் ஒரு ஆயிரம் பேர் அவர்கள் சன்மார்க்க நெறியை நோக்கி பொதுமக்கள் ஈர்க்கப்பட்டிருந்தால் இன்று எத்தனை பேர் வந்திருப்பாங்க? ஒரு ஆயிரம் பேர் ஒரு நிகழ்ச்சிக்குன்னா ஐம்பத்தி ரெண்டு நிகழ்ச்சிக்கு எத்தனை பேர் வந்திருப்பாங்கம்மா, இல்லைங்களா? அப்போ அப்படி ஆயிரக்கணக்கான மக்களை நம்ம வந்து சன்மார்க்கத்தை நோக்கி ஈர்ப்பதற்கான நிகழ்ச்சிகளாக இருக்க வேண்டுமே தவிர அந்த வள்ளலார் இருநூறு விழாவில் என்ன நடந்துச்சு, வள்ளலாரை அப்படி செய்து விட்டார்கள், அவர் தன்னைத்தானே இப்படி செய்து கொண்டு விட்டார், அவரது உடல் அப்படி கிடந்தது என்றெல்லாம் இப்படித்தான் பேசி வள்ளலாருடைய ஒட்டுமொத்தமாக அவரை பற்றின அந்த உண்மையான உண்மை இயற்கை உண்மை தன்மையை உடைத்து பொய்யாக அவரை பற்றி ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டாங்க பார்க்கிறோம். இதுவா இதற்காக வந்து இத்தனை கோடி செலவு செய்கிறது? அப்போ வள்ளல் பெருமானாரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அதே போல இந்த சன்மார்க்க நெறியை பற்றி மக்களுக்கு எடுத்து சொல்லி அதில் ஒரு ஆயிரம் பேராவது அவங்க சன்மார்க்கத்துக்குள்ள வள்ளல் பெருமான் என்ன சொல்றாங்க, புறவினத்தாரை அகவினத்தாராக மாற்றுவதற்கு அவர்களுக்கு வந்து நான் சொல்லி பார்ப்பேன், கெஞ்சி பார்ப்பேன், மிரட்டி பார்ப்பேன், தெண்டனிட்டு பார்ப்பேன், பொருள் கொடுத்தாவது அவரை அகவினத்தாராக மாற்றிக்கொள்வேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இப்ப என்ன நினைச்சிட்டு இருக்காங்க தெரியுங்களா? இந்த அண்டா பானை குண்டாலாம் கொடுத்து சட்டி கொடுத்து பணம் கொடுத்து தங்களுக்கு ஏற்றாறு போல பெருவழிக்குள் கட்டிக்கொள்ளலாம் என்று தங்களை மாற்றிக்கொள்வதைத்தான் பெருமானார் அப்படி சொன்னதாக சொல்றாங்கன்னா எவ்வளவு பெரிய ஒரு பெருமானாருக்கு விபூதி அடிக்கக்கூடிய ஒரு செயல். பெருமானார் சொன்னது சன்மார்க்க சங்கத்துக்குள், சன்மார்க்க நெறிக்குள் அந்த ஒட்டுமா அகவினத்தாராக அவர்களை மாற்றுவதற்கு அவர்களுக்கு வந்து நான் எடுத்து சொல்லுவேன், கெஞ்சி கேட்பேன், மிரட்டி பார்ப்பேன், தெண்டனிட்டு பார்ப்பேன், பொருள் கொடுத்தாவது நாம் கவர்ந்து கொள்வேன் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு நமக்கு தெரியும், ஒரு கொலை புலால் உண்டு கொண்டிருந்த ஒருத்தர் வந்து மாடு உண்டு கொண்டிருந்த ஒருவருக்கு வந்து ஐயா வந்து பொருள் கொடுத்து அவரை வந்து அரையனாக்கா பொருள் கொடுத்து அவரை உள்ளே கொண்டு வந்தார், மனம் மாற்றி கொண்டு வந்தார்னு பார்க்கிறோம். இதுதான் அடிப்படையை தவிர சட்டிப்பானை கொடுத்து லஞ்சம் கொடுத்து நான் சொல்கிறதை நீங்கள் கேட்கணும் அப்படிங்கிறதுக்கு பேர் வந்து அது அகவனத்தாரை மாற்றக்கூடிய, பொருள் கொண்டு அகவனத்தாரை மாற்றக்கூடிய ஒன்று அல்ல. எனவே அது அது போன்ற நிகழ்ச்சிகள் அரசியல் சார்ந்த நிகழ்ச்சிகளாக வள்ளல் பெருமானாருடைய சன்மார்க்க நெறியை நம்ம கொண்டு சென்று விடக்கூடாது. அது தவறான முன்னுதாரணமாகிவிடும். எத்தனை கோடி செலவு செய்து இத்தனை முயற்சிகள் எடுத்தும் தவறாக போய் மிஸ்பெல் பண்ணுறது இருக்கு இல்லைங்களா? மக்களிடம் போய் தவறாக போய் சென்றடைவது என்பது அது பணத்துக்கு பணமும் விரையும், பெயருக்கு வந்து கெட்ட பெயர் தான் வந்து வரும் என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே முழுக்க முழுக்க இது அரசியல் மாநாடு போல அல்லாமல் சன்மார்க்க நெறியை மக்களிடம் உள்ளது உள்ளபடி வள்ளற்பெருமானார் என்ன சொன்னாங்களோ அதன்படி கொண்டு செலுத்தக்கூடிய கூட்டங்களாக அவை இருக்க வேண்டும். இந்த சங்கத்தவர்களுக்கு இது பாடுபட்ட சங்கத்தை சார்ந்திருப்பவர்கள் அல்லது அந்த அகவனத்தாராக இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு நீங்கள் வந்து பாராட்டு விழா அப்படி ஏதாவது நீங்கள் அவர்களை கௌரவிக்க வேண்டும், ஊக்கப்படுத்த வேண்டும்னா அது செய்யலாம். ஆனால் அவர்களுக்கு அவர்களை சன்மார்க்கி என்று அழைப்பதோ சாது என்று அழைப்பதெல்லாம் அந்த தகுதி நிலையை அவர்கள் அடையாவிட்டால் அவ்வாறு அழைப்பது மிகவும் தவறானது என்பதையே நாம் இந்த இடத்துல சுட்டி காட்டுறோம். அதே போல அனைவரையும் ஒன்றிணைந்த நிகழ்ச்சிகளெல்லாம் நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கையும் நம்ம வைக்கிறோம். முதலில் பெருவழித்தலத்தை முப்பத்தி நான்கு ஏக்கரை மீட்டு அதை நூற்றி ஆறு ஏக்கர் பெருவழித்தலமாக அதை நிலைநிறுத்தி அங்கே அனைத்தையும் ஒழுங்குபடுத்தி சன்மார்க்கத்தை மக்களிடம் எடுத்துச் செல்வதற்கான நிகழ்ச்சிகளாக இவற்றையெல்லாம் பயன்படுத்தி, அதே போல சன்மார்க்கம் பற்றியும் வள்ளல் பெருமானார் பற்றியும் இளையோர்கள் புரிந்து கொள்ளும் எளிய வகையில் புரிந்து கொள்ளும் அளவு புத்தகங்களை இலவசமாக அங்கே வரக்கூடியவர்களுக்கு தர்மசாலையிலும் அதே போல் அங்கே த ஞான சபைக்கு வரக்கூடியவர்களெல்லாம் அளிப்பதற்கான வெளியிலிருந்து கொடுப்பதற்கான வேலைகளை செய்யலாம். காணொளிகள் அதே போல் சிறப்பு காணொளிகள் எல்லாம் விடலாம். இதில் யாரையும் முன்னிலைப்படுத்திக் கொள்ள வேண்டியதில்லை. ஏனென்றால் வள்ளற்பெருமானாரே தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ளவில்லை. வள்ளற்பெருமானார் எந்த இடத்திலும் தன்னுடைய உருவத்தை அமைக்கவில்லை, புகைப்படத்தை அமைக்கவில்லை, சிலையை அமைத்துக் கொள்ளவில்லை. அவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு, ஏனென்றால் வள்ளற்பெருமானார் முழுக்க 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 இறைவனுடைய சுதந்திரத்தில் செயல்படக்கூடியவர், தத் தன்னுடைய சுதந்திரத்தில் செயல்படக்கூடியவர் அல்ல என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அவரே முன்னிலைப்படுத்திக் கொள்ளாத போது நமக்கு எதுக்கு தேவையில்லாத விளம்பரங்கள்? அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கும் ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாய்க்கும் எதற்கு இது விளம்பரங்கள் என்பதை நாம் நினைத்து வள்ளற்பெருமானார் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு அவருடைய அந்த பண்பில் ஒரு சிறு துளியாவது நமக்கு வந்து இருக்க வேண்டும் என்பதைத்தான் நாம் சுட்டிக்காட்டுகிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.